கோயில்பட்டியில் ஒரு 10 வயசு பள்ளி மாணவன், அவனுக்கு அம்மா போட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக அவன் ஸ்கூலுக்கு அன்னைக்கு போகலை, வீட்டில் இருக்கிறான். அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க அண்ணனும் போயிட்டான் ஸ்கூலுக்கு. உடனே இவன் என்ன பண்ணுறான், அவங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறான். பாட்டி, நான் வந்து வீட்டில் தனியாக இருக்கேன், அன்றைக்கி ஸ்கூல் போகல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். வந்து பார்த்தா ஒரு 10 மணிக்கு வீட்டில் வந்து பார்க்குறாங்க, பையன் இல்லை. காவல்துறை வந்து அன்றைக்கி நைட்டு முழுக்கும் தேடுறாங்க, எதுவுமே கிடைக்கல. அடுத்த நாள் காலையில் இந்த வீட்டில், இந்த பையனோட வீட்டிலேருந்து 3 வீடு தள்ளி ஒரு வீட்டு மாடியில் அந்த பையன் வந்து இறந்து கிடக்கிறான். சிறுவனுக்கு வாயில் காயம் இருக்குது, அதே மாதிரி ஆசன வாயிலையும் காயம் இருக்குது. அப்புறம் கழுத்தில் வந்து இதை அமுக்கப்பட்ட மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரியுது. விசாரிக்கிறப்போ தெரியுது. அதில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அவன் வந்து அதாவது தன்பால் விரும்புவோர் அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்தவன். அதாவது ஆண் ஆணை விரும்புகிறது, பெண் பெண்ணை விரும்புகிறது. அவனோட ஃபோனை வாங்கி போலீஸார் சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணால் இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப். அப்போ அவன் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் அவன் சொல்கிறான். இப்போ அந்த ஆட்டோ டிரைவர் கருப்பசாமி காணாமல் போன சிறுவன் வீட்டில் பின்பக்கத்தில் குடியிருக்கான் இல்லையா, அவனும் அதில் ஒரு மெம்பரு. விசாரித்து எனக்கு எப்போ எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு அவன் சொல்கிறான். இதுக்கிடையில் இந்த பையனை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாங்க இல்லையா, போஸ்ட்மார்ட்டத்தில் ரிப்போர்ட்டில் என்ன வருது அப்படின்னா, இவனோட ஆசன வாயிலையும் வாயிலையும் இவனுக்கு காயங்கள் இருந்தது. இந்த காயங்கள் வந்து அவனை வந்து
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், கோவில்பட்டியே தன் பக்கம் திருப்பி வைக்கப்பட்டுள்ள அந்த வழக்கை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
சொல்கிறேன். அதாவது இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அந்த கோயில்பட்டியில் காந்தி நகர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு 10 வயசு பள்ளி மாணவன், அவனுக்கு அம்மா போட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக அவன் ஸ்கூலுக்கு அன்னைக்கு போகலை, வீட்டில் இருக்கிறான். அவனோட அந்த வீட்டில் அவங்க அப்பா, அவர் ஒரு கட்டிட தொழிலாளி. அவங்க அம்மா ஒரு தீப்பெட்டி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அவங்க அண்ணன், இந்த பையன் 4 பேர் தான் அந்த வீட்டில் வசிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க அண்ணனும் போயிட்டான் ஸ்கூலுக்கு. இந்த சமயத்தில் இவன் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிறான். உடனே இவன் என்ன பண்ணுறான், அவங்க பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறான். பாட்டி, நான் வந்து வீட்டில் தனியாக இருக்கேன், இன்றைக்கி ஸ்கூல் போகல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க பாட்டி வந்துடுறாங்க. வந்து பார்த்தா ஒரு 10 மணிக்கு வீட்டில் வந்து பார்க்குறாங்க, பையன் இல்லை.
பையன் இல்லைன்னு அங்கே அக்கம் பக்கத்தில் தேடுறாங்க. தேடி பார்த்தா இவனை காணோம். காணோன்னொடனே வரேன் வான்னு சொல்லி ஃபோன் பண்ணானே, எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்துட்டு சொந்தக்காரங்க மற்றவங்களெல்லாம் தகவல் சொல்லி அதுக்கப்புறம் அவனை தேடி பார்த்து கிடைக்கலன்னொடனே காவல்துறைக்கு, அதாவது கோயில்பட்டி மேற்கு காவல் நிலையம், அங்கே போய் புகார் கொடுக்குறாங்க. அவங்க அப்பா தான் புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரில் வந்து என் பையனை காணோம் அப்படின்னு எழுதி கொடுக்குறாரு. அதன் பேரில் பாய் மிஸ்ஸிங், பையனை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. காவல்துறை வந்து தகவல் கிடைச்ச உடனே வந்து அந்த ஏரியாவில் ஃபுல்லாக சர்ச் பண்ணுறாங்க எல்லா வீட்டையும். அது மொத்தமே 50லேருந்து ஒரு 70 வீடு தான் அந்த ஏரியாவில் இருக்குது மொத்தம். அவங்க எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்க தான் அங்கே இருக்கிறவங்க மொத்த பேரும். காவல்துறை வந்து விசாரித்து தேடி பார்க்குறாங்க, எந்த தகவலும் இல்லை. பையன் எங்கே போனான் எதுன்னு தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, காவல்துறை வந்து அங்கே இருக்க சிசிடிவி, எங்கெல்லாம் சிசிடிவி இருக்கோ அதை போய் தேடி பிடிச்சி எடுத்து அந்த ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. காலையிலேருந்து பார்த்தா அப்படி பார்க்கையில் இந்த ஊரை விட்டு, இந்த ஏரியாவை விட்டு அந்த பையன் வெளியே போனதுக்காக எந்த ஃபுட்டேஜும் இல்லை. அப்போது அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, அந்த பையன் இங்கே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடுகள், சந்தேகப்படக்கூடிய வீடுகள்லாம் போய் புகுந்து விசாரிக்கிறாங்க, தேடுறாங்க. அந்த சமயத்தில் அந்த ஏரியாவில் உள்ள சந்தேகப்படும்படியான ஒரு 9 இளைஞர்களை மட்டும் பிடிச்சி கொண்டு வராங்க. கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க, என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்போது இந்த பையனோட வீட்டில் பின்புறத்தில் கருப்பசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் ஒய்ஃபோடு அங்கே குடியிருக்கார். அவரும் வந்து இவங்க சொந்தக்காரர் தான். இந்த பையனுக்கு மாமா முறை வேணும். அவரும் சேர்ந்து இந்த பையனை தேடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்கலாம் ஒரே போகிறாரு. இவங்க காவல்துறை கூடயும் அவங்க சொந்தக்காரங்க கூடயும் இருந்து இவரும் தேடுறாரு. ஆனால் கிடைக்கல. காவல்துறை வந்து அன்றைக்கி நைட்டு முழுக்கும் தேடுறாங்க, எதுவுமே கிடைக்கல. அடுத்த நாள் காலையில் இந்த வீட்டில், இந்த பையனோட வீட்டிலேருந்து 3 வீடு தள்ளி ஒரு வீட்டு மாடியில் அந்த பையன் வந்து இறந்து கிடக்கிறான். காணாமல் போன அந்த 10 வயது பையன், சிறுவன். அப்புறம் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, போய் அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. பார்த்து அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பார்க்கையில் அந்த சிறுவனுக்கு வாயில் காயம் இருக்குது, அதே மாதிரி ஆசன வாயிலையும் காயம் இருக்குது. அப்புறம் கழுத்தில் இருந்து இதை அமுக்கப்பட்ட மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரியுது. உடனே காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அந்த பாடியை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்பவும் இந்த கருப்பசாமி மற்றவங்களாம் கூட இருக்கிறாங்க.
அப்புறம் காவல்துறை வந்து ஏற்கனவே ஒரு 9 பேரை சந்தேகப்பட்டு பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கள ஒவ்வொருத்தரையாக விசாரிக்கிறாங்க. என்ன ஏது என்ன விஷயம் அப்படின்னு துருவி துருவி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ தெரியுது, அதில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அவன் வந்து அதாவது தன்பால் விரும்புவோர் அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்தவன். அதாவது ஆண் ஆணை விரும்புகிறது, பெண் பெண்ணை விரும்புகிறது, அந்த மாதிரி உள்ள பையன் அவன். அவன் எப்படி அவன் அந்த மாதிரி எண்ணம் அந்த பழக்கம் உள்ளவன்னு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவனோட ஃபோனை வாங்கி போலீஸார் சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணால் இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் இவன் மெம்பராக இருக்கான். அப்புறம் அவனை தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன விஷயம்னா, இது மாதிரி இங்கே இந்த ஏரியாவில் இவ்வளோ பேர் இருக்கிறோம், நாங்கள் எங்களுக்குள்ளே அடிக்கடி இதில் தகவல் பரிமாறிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் அவன் சொல்கிறான். இப்போ அந்த ஆட்டோ டிரைவர் கருப்பசாமி காணாமல் போன சிறுவன் வீட்டில் பின்பக்கத்தில் குடியிருக்கான் இல்லையா, அவனும் அதில் ஒரு மெம்பரு அப்படிங்கிற தகவலை அவன் சொல்கிறான்.
ம்.
அப்போ காவல்துறைக்கு அவன் மேலே சந்தேகம் வருது. சந்தேகப்பட்டு அவனையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து எனக்கு எப்போ எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு அவன் சொல்கிறான். இதுக்கிடையில் இந்த பையனை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாங்க இல்லையா, போஸ்ட்மார்ட்டத்தில் ரிப்போர்ட்டில் என்ன வருது அப்படின்னா, இவனோட ஆசன வாயிலையும் வாயிலையும் இவனுக்கு காயங்கள் இருந்தது. இந்த காயங்கள் வந்து அவனை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணதுனால இந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அந்த ஒப்பீனியன் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பகுதிகளில் இருந்து எடுக்கப்பட்ட செமன் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. எனக்கு தெரியல அதை பற்றி கரெக்டாக சொல்கிறாங்க. அதன் பேரில் அதை ப்ரிசர்வ் பண்ணிவிட்டு இந்த கருப்பசாமியோட செமனையும் எடுத்து செக் பண்ணி பார்த்து ரெண்டுமே ஒரே வகையை சேர்ந்தது அப்படிங்கிற ஒரு முடிவின் மேலே இவர் தான் குற்றவாளின்னு தெரியுது வருது. அதன் பேரில் காவல்துறை அவர் மேலே விசாரணையை கிடுக்கிப்பிடி போட்டு விசாரிக்கலை. அவர் நான் தான் இது மாதிரி அந்த பையனை வந்து இது மாதிரி இந்த தவறான இதுக்கு பண்ணுறதுக்கு அவனை வந்து முயற்சி பண்ணேன், அவன் ஒத்துக்கலை, கத்துனேன், அப்போ நான் வந்து அவனை வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன், கொன்னுட்டதுக்கப்புறமும் நான் நினச்ச காரியத்தை செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அவர் சொன்னதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுக்கு சாட்சியங்கள் எதுவும் இல்லை, நேரடி சாட்சியங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் சில சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு காவல்துறை வந்து பையனை காணோம்னு சொன்ன உடனே ரொம்ப வேகமாக தேடி ஒவ்வொரு வீட்டையும் சர்ச் பண்ணி, ஒவ்வொரு வீட்லேயும் மேலேருந்து கீழே வரைக்கும் சர்ச் பண்ணி, ஏன் அந்த ஏரியா விட்டு வெளியே போகல அப்படிங்கிறது தெரிய வருது. சிசிடிவிலேருந்து பார்த்ததுலேயே அங்கே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இருக்கிறதே 50 வீடோ 70 வீடோ தான். அந்த 70 வீட்டில் எல்லா போர்ஷனையும் சர்ச் பண்ணி தேடி இருந்தாங்கன்னா அந்த பையனோட இது கிடச்சிருக்கு, அதாவது பையனை பற்றி தகவல்கள் கிடச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தெரியல, அந்த ரிப்போர்ட் நான் வெளியே வரல. அப்படி இருந்தால் காவல்துறை அதுக்கு முன்னாடியே தேட வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து கழுத்து நெரிச்சு கொன்னாங்களா, இல்லை இந்த பையன் மூச்சு திணறி இறந்தான்னா அப்போ காவல்துறை வந்ததுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்ததா அப்படிங்கிறது தெரில. ரெண்டாவது, 3 வீடு தள்ளி, 2 வீடு தள்ளி தான் இந்த பையன் மாடியில் இருந்திருக்கு, கிடச்சிருக்கு பாடி. அப்போ கீழே ஏதாவது தப்பு பண்ணி பாடியை மேலே தூக்கிட்டு போனால் யாரும் பார்ப்பாங்க. அடுத்ததால் தொடர்ந்து வீடு கட்டிருக்கு. அதனால் ஒரு 10 வயசு பையனை தூக்கிட்டு மேலே ஏறி போகிறது அப்படின்னா ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறதுனா தெரியும். ரோடை ஒட்டி நடந்து போனாலும் தெரியும், தெருவில் நடந்து போனாலும். ஆக அங்கே சம்பவம் வந்து அங்கேயே மேலேயே நடந்தா, எந்த இடத்துல இறந்து கிடந்தானா அங்கேயே நடந்ததா? அது போக இந்த பையன் நகை போட்டிருந்ததாகவும் ஒரு செயினும் மோதிரமும் போட்டிருந்ததாகவும் சொல்லப்படுது. புகாரில் பாய் மிஸ்ஸிங் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா இது மாதிரி 2 நகையும் போட்டிருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கருப்பசாமியை விசாரிக்கப்போ அவன் 2 நகையும் போட்டிருந்தானா அந்த நகையை எங்கே அப்படின்னு கேட்டதாகவும், அப்போ அவன் வந்து அவன் எங்கே மோதிரம் போடலையே, செயின் மட்டும் தானே போட்டிருந்தான் அப்படின்னு இவன் சொன்னதாகவும், அதன்படியே அவன் மாட்டிக்கிட்டதாகவும், அவன் வாயாலே அவன் மாட்டிக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. அப்போ அவன் மோதிரம் போடலை அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரியும். அவங்க விசாரணையில் போட்டு வாங்குறது இதையும் சேர்த்து போட்டதில் அப்போ அவன் இல்லை போடலை அப்படின்னு சொன்னால் அப்போ இவனுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துலேயும் அவன் மாட்டிக்கிட்டு தான் சொல்கிறாங்க.
ம்.
சரி, அப்படியே நகை போட்டிருந்தான் அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த நகை எங்கே, அந்த நகை யார் அதுக்கு வந்து எங்கே வச்சுருக்காங்க, அந்த நகை எங்கே இருக்குது, அது என்னங்கிற விஷயம் வரணும். அது போக கருப்பசாமி அக்யூஸ்டு கருப்பசாமியோட வீட்டில் ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா, அது ஒரு விசாரிக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் கல்யாணம் ஆகி அவர் இது மாதிரி ஒரு தவறான பழக்கம் உள்ளவராக இருந்தும் கல்யாணம் ஆகி மனைவியோடு வசிக்கிறார். அந்த மனைவி வீட்டில் இருக்கையிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த பையன் கத்தியிருப்பான் அந்த விஷயங்களை. ஏன்னா ஒரே வீடு, அந்த வீட்டில் பின்புறம் தான் அவங்க இருக்காங்க.
ம்.
சம்பவம் இறந்து போன பையனோட வீட்டில் நடந்திருந்தால் அவங்களுக்கு கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பையனை கூட்டிகிட்டு போய் அந்த மொட்டை மாடிக்கு கூப்பிட்டு போய் அங்கே சம்பவம் நடந்திருந்தால் கூட கத்தியிருந்தாலும் பக்கத்து வீட்டில் கேட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் சார்.
இது எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, நகை இருந்ததா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த போலீஸ் புலன் விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிய வரும். இப்போவே அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்க முழுமையான விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த நகையை பற்றியும் இந்த சம்பவம் நடந்த இடத்த பற்றியும் இவரோட இன்வால்வ்மெண்ட் இருந்தானா வேறு யாரும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றியும் நிச்சயமாக காவல்துறை விசாரித்ததுக்கப்புறம் தான் உண்மையான விஷயம் நமக்கு தெரிய வரும். இதில் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் எனக்கு ஒரு வருத்தம். காவல்துறை விரைந்து செயல்பட்டிருந்தால் ஒருவேளை அந்த பையனை உயிரோடு காப்பாற்றிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஏன்னா இதே போல் பாண்டிச்சேரியில் ஒரு பெண் குழந்தை, 9 வயசு பெண் குழந்தை, வீட்டு வாசலில் விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை காணாமல் போயிடுச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க முத்தியால்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில். அந்த போலீஸார் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் விளையாடிக்கிட்டு இருந்த பொண்ணை அந்த பக்கத்தில் இருக்கிற பையன் ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டு போகிறான். இது சிசிடிவியில் தெரியுது, கூட விளையாடிக்கிற பசங்களுக்கு தெரியுது. அந்த வீட்டுக்குள்ளே போய் ஏதோ தப்பு பண்ண பார்க்குறான். அந்த வீட்டில் இருக்க ஒரு பெரியவரும் சேர்ந்து தப்பு பண்ணி அந்த பொண்ணை கொலை பண்ணி காவாயில் தூக்கி போட்டுறாங்க. 2 நாள் கழிச்சு பாடி கிடைக்குது. அந்த பாடி கிடைச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம். அப்புறம் தான் போலீஸ் வந்து விழிச்சிக்கிட்டு வேகமாக நடவடிக்கை எடுத்தாங்க. நடவடிக்கை எடுத்தும் பிரயோஜனம் இல்லை. அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர்லேருந்து மொத்த வரையும் மாற்றினாங்க. அந்த ஒரு சம்பவம் நடந்து அந்த ஊரே ஒரு கொதிப்படைஞ்சு பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி இதெல்லாம் நடந்து அவங்க எல்லாரையும் மாற்றப்பட்டாங்க. அவங்க பேரெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்படியே பட்டு அது ஒரு பெண் குழந்தைக்கு நடந்தது, இது ஒரு ஆண் குழந்தைக்கு நடந்திருக்கு. எது நடந்தாலும் சரி, குழந்தையை காணலன்னு சொன்ன உடனே ஒரு சின்ன இடம், அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு முழு வேகத்தோடு நடவடிக்கை இருந்தால் ஒருவேளை காப்பாற்றப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. என்ன இருந்தாலும் குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க. குற்றவாளியை கைது பண்ணதுக்கு 6 நாள் ஆயிருக்குது. இந்த 6 நாள் இடைவெளியில் இந்த இறந்த பையனின் பெற்றோர்கள் வந்து அந்த ஊர் ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மேலே சாலை மறியல் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ வந்து காவல்துறை வந்து அவங்கள வண்டியில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அந்த இறந்து போன பையனோட அம்மா கேட்குது, என் பையனை கொலை பண்ணவனை பிடிக்க உங்களால் முடியல, ஆனால் எங்களை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போகிறீங்களே, வண்டியில் ஏற்றிட்டு போகிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அது கேட்குறது வந்து உண்மையிலேயே கஷ்டமாக தான் இருக்குது அதை கேட்குறப்போ. அதே மாதிரி இன்னொரு நாள், அதாவது குற்றவாளியை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி, குற்றம் சாட்டப்பட்டவரை கைது பண்ணதுக்கு முன்னாடி தாய், தகப்பன், தாத்தா 3 பேரும் போய் மருந்து குடிப்போம் அப்படின்னு சொல்லி மருந்து குடித்து சாக போகிறோம் அப்படின்னு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த 6 நாள் இடைவெளி, அந்த முதல் நாள் சுறுசுறுப்பாக இருந்திருந்தால் உயிரை தவிர்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பாக இருந்து அதை கண்டுபிடிக்காமல் அது ஒரு 6 நாள் இழுத்துட்டு போயிருக்குது. இது வந்து காவல்துறையில் பணிபுரிந்த எனக்கு இதில் ஒரு நெருடல், காவல்துறை கொஞ்சம் விரைந்து செயல்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. பொதுமக்கள்கிட்டும் காவல்துறை மேலே இது மாதிரி ஒரு கஷ்டம், ஒரு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. காவல்துறையினர் இனிமேல் இது மாதிரி வழக்குகளில் விரைந்து நடவடிக்கை எடுத்து காணாமல் போன குழந்தைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உயிரோடு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்களுக்கு ஒரு விண்ணப்பம். அதாவது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா, பெண் குழந்தை, வயசுக்கு வந்த குழந்தை, பெண், வயதான மூதாட்டி, இவங்களை வந்து பாலியல் தொல்லைக்காக கொலை பண்ணவங்க, பாலியல் பலாத்காரம் செய்வதற்காக. அது அப்படியே குறைஞ்சி வந்து சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைகள் வரைக்கும் அவங்களையும் பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போது ஒரு பையனை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. காலம் எவ்வளோ கெட்டு போயிருக்குங்கிறத பாருங்கள். சட்டத்தின் மேலே குற்றவாளிகளுக்கு பயமே இல்லை. மேலை நாடுகளில் இது மாதிரி தவறு செய்கிறவங்கள உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கொடுத்து மரண தண்டனை உடனே நிறைவேற்றிடுறாங்க. சில நாடுகளில் இது மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்ணுறவங்களுக்கு ஆண்மை நீக்கம் பண்ணிடுறாங்க. அதாவது அரேபிய நாடுகளில் மரண தண்டனை பொது இடத்தில் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் இந்திய நாட்டில், உலகத்திலே அதிகமாக ஜனத்தொகை கொண்ட இந்திய நாட்டில், பெரிய ஜனநாயக நாட்டில் ஒரு தண்டனை அப்படின்னு கொடுக்கணும்னா அதுக்கு கிட்டத்தட்ட 6 வருஷம் 8 வருஷம் ஆகுது. நிர்பயா வழக்கு 7 வருஷம் கழித்து தான் தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி பில்லா ரங்கா டெல்லியில் நடந்த வழக்கு, அதுவும் வழக்கு தான். அதுவும் அதே மாதிரி பாலியல் வழக்கு தான், பாலியல் பலாத்கார வழக்கு. அதுவும் இறந்து போனது குழந்தைங்க தான். அந்த வழக்குலையும் வருஷக்கணக்கில் ஆச்சு. அது மாதிரி ஒவ்வொரு வழக்குலையும் பாருங்கள், தண்டனை அப்படிங்கிறது வந்து நிறைவேற்றப்படுறதுக்கு நாளாகுது. இதனால் தவறு செய்கிறவங்களுக்கு ஒரு பயம், கொஞ்ச நாள் கழித்து ஜாமீனில் வந்துடுவோம், வந்துட்டு திருப்பி இதே வேலையை தான் பண்ண போகிறாங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களை, நம்ம பகுதியில் இருக்க குழந்தைங்களை உங்கள் குழந்தைங்களாக நினைங்க. அவங்களுக்கு இது மாதிரி கெட்டவர்களால் ஒரு தொல்லை ஏற்படக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் கொஞ்சம் செயல்படுங்க. உங்கள் குழந்தைகளை விழிப்புணர்வாக பார்த்துங்க அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.